இருபது வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் பூகம்பமா மாறுது சௌந்தர்யாவோட மரணம். ஆறு ஏக்கர் பண்ணை வீட்டுக்கு தான் இது நடந்துச்சா? நடிகைகளை பொறுத்த வரைக்கும் மரணத்துக்கு அப்புறமாவும் அவங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கிறது இல்ல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். காலத்துக்கும் அவங்கள பத்தி ஏதாவது ஒரு செய்தி எப்பவாவது வெளியாகிக்கிட்டே தான் இருக்கும். ஏற்கனவே சில்க் ஸ்மிதாக்கும் இது அதிகமா நடந்திருக்கு நமக்கு தெரியும். அப்படிதான் இருபது வருஷங்களுக்கு அப்புறமா இப்போ சௌந்தர்யாவோட மரணம் மிகப்பெரிய பூகம்பமா வெடிச்சிருக்கு. ஒரு காலத்துல நம்ம தமிழ் சினிமாவுல அழகு தேவதையா வலம் வந்தவங்க தான் இந்த நடிகை soundarya. தமிழ்ல ரஜினி, கமல், கார்த்திக், பார்த்திபன் அப்படின்னு அப்ப இருந்த நிறைய முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடி போட்டு நடிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்துக்காக தன்னோட அண்ணன் கூட ஹெலிகாப்டர்ல போகும்போது அப்போ மிகப்பெரிய பிளாஸ்ட்ல சிக்கி soundarya இறந்து போனாங்க. இந்த நிலையில இருபது வருஷங்களுக்கு அப்புறமா ஆந்திராவை சேர்ந்த ஒரு நபர் சௌந்தர்யாவோட மரணம் கொலை, அந்த கொலையை செஞ்சது பிரபல நடிகர் மோகன் பாபு அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. சௌந்தர்யாக்கு சொந்தமான ஆறு ஏக்கர் நிலப்பரப்புல அமைந்திருக்கக்கூடிய விருந்தினர் பங்களாவை அடையிறதுக்காக தான் இந்த கொலை நடந்ததா ஒரு புகாரை ஆந்திராவை சேர்ந்த அந்த நபர் கொடுத்திருக்காரு. ஆனா இதை பத்தி சௌந்தர்யாவோட கணவர் ரகு என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, என்னோட மனைவி இறந்து போயிட்டாங்க, இதை பத்தி இனிமே யாருமே பேச வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. ஆனா மறுபடியும் புகாரை எடுத்துக்கிட்டு இந்த மரண வழக்கு மறுபடியும் தொடருமா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி soundarya இந்த விபத்துல சிக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட சகோதரனோட மனைவி கிட்ட தான் கடைசியா பேசியிருக்காங்க. எனக்கு புதுசா ஒரு காட்டன் சாரியும் எனக்கு குங்குமமும் நீங்க எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கடைசியா அவங்க கிட்ட soundarya கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க திரும்ப வரவே இல்லையா. soundarya இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட சகோதரனோட மனைவி கடைசியா என்கிட்ட ஒரு சாரியும் குங்குமமும் கேட்டாங்க, ஆனா என்னால அவங்களுக்கு அதை கொடுக்க முடியலையே அப்படின்னு உருக்கமா ஒரு போஸ்டும் போட்டிருந்தாங்க. இத்தனை வருஷம் சௌந்தர்யாவை யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு நிரந்தர இடத்தை பொடிச்சிட்டு தான் போயிருக்காங்க. ஆனா இப்பேற்பட்ட மிகப்பெரிய நடிகை ஒரு ஆறு ஏக்கர்ல இருக்கக்கூடிய ஒரு பண்ணை வீடு, அதாவது ஒரு மிகப்பெரிய பங்களாவை அடையிறதுக்கு தான் இந்த கொலை நடத்தப்பட்டிருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. சௌந்தர்யாக்கு ஒரு கட்டத்துல பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அரசியல்ல நம்ம கவனத்தை செலுத்தலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தான் அவங்க பாஜகவுல இணைஞ்சாங்க. soundarya டிராவல் பண்ண அந்த ஹெலிகாப்டர் கரெக்டா பெங்களூரை தாண்டும் போது தான் அது பிளாஸ்ட் ஆயிருக்கு. இதுல சோகமான விஷயம் என்ன தெரியுமா? soundarya இறக்கும் போது அவங்க கர்ப்பமா இருந்திருக்காங்க. soundarya இறந்ததுக்கு காரணம் மோகன் பாபு தான் அப்படின்றது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்குமே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் மேல எத்தனையோ கேஸ் போட்டு எத்தனையோ வழக்குகள் நடந்திருக்கு. ஆனா ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஒரு பண்ணை வீட்டுக்காக சௌந்தர்யாவை இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியானது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. மோகன் பாபு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஆளு. கிட்டத்தட்ட ஐநூறு படங்களுக்கு மேல இவர் நடிச்சிருக்காரு. இவர் ஒரு ப்ரொடியூசரும் கூட. இப்போ இவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசாகுது. அவரோட ஐம்பத்தி ரெண்டாவது வயசுல இருந்தே சௌந்தர்யாவோட வழக்குல மாட்டிக்கிட்டாரு. இன்னைக்கு வரைக்குமே அந்த வழக்கு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. சௌந்தர்யாவை பத்தி என்ன ஒரு தகவல் வந்தாலும் அவங்களோட கணவர் அதை விரும்புறதே கிடையாது. ஏதாவது புதுசா சொல்லிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நாட்களுக்கு ரொம்ப அமைதியாயிருவாரு. பட் அந்த விஷயம் பெருசா பிளாஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் தயவு செஞ்சு என்னோட மனைவியை பத்தியும் இந்த விஷயத்தையும் பத்தி பேசாதீங்க, இதை எப்பதான் நீங்க விடுவீங்க அப்படின்னு சௌந்தர்யாவோட கணவர் இப்பவுமே வேண்டி கேட்டுக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.